ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு வெளிவாசல்லாம் தொளிச்சு அதுக்கப்புறம் கோலம்லாம் போட்டாச்சு. கோலம் போட்டுட்டு கலர் பொடி தான் போட்டேன். இன்றைக்கி கலர் போட்டேன். போட்டுட்டு நிலப்படிக்கிட்டையும் மஞ்சள் போட்டு மஞ்சள் பொடி போட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு துளசிக்கு கீழேயும் போ ஒரு சின்ன கோலம் போட்டு விளக்கெல்லாம் பொருத்தியாச்சு. விளக்கு பொருத்திட்டு பார்த்திங்கன்னா நிலப்படியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோலம் போட்டுட்டு இருந்தேன். ஒரு அம்மா வந்து கோலம் வெள்ளை இது வந்து நிலப்படியில் போட வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. விளக்கையும் கொஞ்சம் மேலே ஏற்றி வை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து மேலே ஏற்றி வச்சுருக்கேன் விளக்கையும். இங்கே சாமி செல்ஃப்லேயும் விளக்கெல்லாம் பொருத்தி சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே அன்னபூர்ணி பக்கத்துலேயும் நான் ஒரு விளக்கு எப்போவுமே ஏற்றி வச்சுருப்பேன். நான் இன்றைக்கி வந்து பக்கத்தில் இருக்கிற கோயில், வெள்ளிக்கிழமைனால பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி எல்லா வேலையும் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் அதுக்கு அடுத்த வேலையெல்லாம் செய்யணும். அதுக்கு செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பிரதோஷம்னால அவங்க வந்து சாப்பிடல, அவங்க வந்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து பால் ஏதாச்சும் வச்சும் கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா பப்பாளி கொடுக்கலான்னு. பப்பாளி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இப்போ உள்ள மரத்துலேருந்து பறித்தது தான். ப பறிக்கிறப்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் கல் மாதிரி இருக்குது. இது இனிமேல் தான் வெட்டணும். இந்த தேங்காய் திருகி வச்சுருக்காங்க. ஆனால் மிட்டாய் நான் தான் கிண்டணும். வெள கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் மிட்டாய் கிண்டணும். சாப்பாடு வச்சுட்டு பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குது, பெரிய பாப்பாவுக்கு. அது ஸ்கூலுக்கு போக வச்சுட்டு தான் நான் மிட்டாய் கிண்டணும். மிட்டாய் கிண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் இருக்குது. இன்றைக்கி சாயந்தரம் நான் எப்போவும் வெள்ளிக்கிழமை எப்போவுமே மகாலட்சுமி பூஜை செஞ்சிட்ருப்பேன். அது இன்றைக்கி வந்து பூவில் செய்யலாம். பூவில் மல்லிகைப்பூலையும் செய்வேன், முல்லைப்பூலையும் செய்வேன். முல்லைப்பூ இப்போ எங்கள் வீட்டிலையே பூக்கிறதுனால நான் முல்லைப்பூவில் தான் அர்ச்சனை செஞ்சேன் இன்றைக்கி. பெரும்பாலும் மல்லிகைப்பூவும் அவங்ககிட்ட வாங்கிட்டு வர சொல்லுவேன். வாங்கிட்டு வந்து மல்லிகைப்பூலையும் செய்வேன். ஆனால் இது வந்து ம மல்லிகைப்பூ முல்லைப்பூவில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க.
மல்லிகைப்பூ இல்லைன்னா முல்லைப்பூவில் செஞ்சால் ரொம்ப நல்லது. ஓகே, thank you viewers. நல்லதே நட.